அன்புடன் கோவிந்தராஜுலு. இன்று செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி, புரட்டாசி மாதம் பதினான்காம் தேதி காலை, விடியற்காலை. விடியற்காலைன்னா எப்படின்னா ஒரு ரெண்டு மணின்னு வச்சிங்களேன். அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு விடியற்காலையில் திங்கக்கிழமை தான் நம்ம வச்சுக்கணும் அதை, திங்கக்கிழமை காலையில். ஆனால் திங்கக்கிழமை விடியல் காலையில் ஆறு மணிக்கெல்லாம், அதாவது இன்னும் ஒரு மூணு மணி நேரத்தில், அதாவது வந்து மழையோடு தான் விடியும் டெல்டா மாவட்டங்களில். அதாவது வந்து டெல்டா, வடக்கு டெல்டா, தெற்கு டெல்டா எல்லாமே மழையோடு தான் விடியும். இது வந்து இப்போ போட்டிருக்கிற படம் வந்து நைட்டு பேஞ்ச மழை தென் மாவட்டங்களில், அதாவது சுழற்சி வந்து தெற்க போயிடுச்சு, இலங்கைக்கு தெற்க மாலத்தீவுக்கிட்ட இருக்குது. அதனால் இரு காற்று இணைவு வந்து தென் மாவட்டங்களில் ஏற்பட்டு கடுமையான இடிமின்னலோட மழை நீங்கள் பார்க்கலாம். கடுமையான மழை பெஞ்சிச்சு. அதற்கான டேட்டா இப்போ எவ்வளோ, எது எந்த எந்தெந்த இடத்துல எவ்வளோ மழை பெஞ்சிச்சிங்கிறது இனிமேல் தெரிய வரும். அதற்கானது வந்து நான் அப்லோட் பண்ணுறேன், ரைட்டுங்களா? இப்போ வந்து இப்போ நமக்கு வந்து டெல்டா கரையோரங்களில் இப்போ மன்னார் வளைகுடா கிட்ட ஒரு சுழற்சி தெற்கே இருந்து நமக்கு பெய்யலைங்கிறதுக்கு காரணம் இப்போ சொல்ல வரேன். இப்போ வந்து தென் அரைக்கோளத்தில் ஒரு சுழற்சி, அது வந்து கீழே பார்த்திங்கன்னா தெரியும், ஒன்று கிளாக் வைஸில், அதாவது கடிகார சுற்றில் சுற்றிக்கிட்டு இருக்கும். அதாவது கடிகார சுற்றில் ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு இருந்துச்சுனாலே அது தெற்கு அரைக்கோளம். வடக்கு அரைக்கோளத்தில் எதிர் கடிகார சுற்றில் தான் சுழற்சி சுற்றணும். ஏ வடக்கு அரைக்கோளத்தில் மேலே வந்து அரை வங்கக்கடலில் நம்ம பகுதியை பக்கத்தில் ஒன்று வந்து கிளாக் வைஸில் சுற்றும், அது வந்து உயர் அழுத்தம். அதாவது வந்து காற்று சுழற்சிங்கிறது வந்து ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றும், உயர் அழுத்தம் வந்து கிளாக் வைஸில் சுற்றும். அப்படியே சன்னமாக கீழே இறங்குது பாருங்கள், ஒன்றாந்தேதி ரெண்டாம் தேதிலாம். இதனால தான் நமக்கு மழை பெய்யலை. உயர் அழுத்தம்ங்கிறது வந்து ஒரு குளிர்காற்றுன்னே வச்சுக்கலாம். அது வந்து அதாவது வந்து அதனால் மழை பெய்யாது. அந்த காற்று வந்துச்சுன்னா மழை பெய்யாது. அது நீராவி இல்லாத காற்று. அது வந்து ம நமக்கு மழையை கொடுக்கல, காற்று குவிதல் ஏற்படுத்தலை. இந்த உயர் அழுத்தம் வந்து தடுக்குது, உயர் அழுத்தம் தடுக்குது. அதனால தான் நமக்கு வந்து மழை பெய்யலை. இப்போ வந்து இப்போ இந்த சுழற்சி என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே மாலத்தீவுக்கு வந்து அப்படியே வந்து அரபிக்கடலில் அப்படியே வடக்கு நோக்கி மேலே ஏறுது. அந்த சுழற்சி ஏறதுனால புல்லிங் எஃபெக்ட்டு மா மற்றும் வந்து அந்த வடமேற்கு வங்கக்கடல்லேருந்து வர்ற காற்று, அது தெ தென்மேற்கு பருவ காற்று தான், அங்கேருந்து வர்ற காற்றும் உயர் அழுத்தம் கீழே போயிடுச்சு. அதனால் ஈஸியாக டெல்டா மாவட்டங்களில் நாலாம் தேதியெல்லாம் காற்று குவிதல் ஏற்பட போகுது. அதாவது அதாவது மதியமே மழை தொடங்கி பெய்யும். அதாவது தொடர் மழையாகவே இருக்கும். நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு தொடர் மழைன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் நமக்கு மழை பெய்ய போகுது. இப்போ இது வரைக்கும் இல்லாத மழை இப்போ அக்டோபர் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு டெல்டா மாவட்டத்தில், தென் மாவட்டங்களில் மூணாம் தேதி வரைக்கும் கடுமையான மழை இருக்குது. அதுக்கப்புறம் அது நின்றுடும். ஓகேங்களா? அதனால் தென்மேற்கு பருவமழையே முடிய போகுது. அது வந்து எத்தனாம் தேதினா ஒரு பதிமூணு பதினாலாம் தேதி. அது பத்தாம் தேதிக்கு மேலே ஒரு நிகழ்வு வந்து அது பதினாலாம் தேதி வரைக்கும் துரிதப்படுத்தி அது வந்து பன்னெண்டாம் தேதியிலேருந்து மழை. அது அது வந்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு மழை பெஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொம்பு சுற்றி காற்றடிக்கும். கொம்பு சுற்றி காற்றடித்து அதுக்கப்புறம் வந்து இருபத்தி மூணாம் தேதி வடகிழக்கு பருவமழை, அதாவது வந்து முதல் நிகழ்வு வந்து ஆந்திரா கரையோரம் போக போகுது. அதுக்கப்புறம் வந்து வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்ததாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க ஐஎம்டியில். அதுக்கப்புறம் தான் வடகிழக்கு மழை லேசாக இருக்கும். அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் லேசாக அப்படியே இருக்கும். அன்றைக்கி தீபாவளி. அதுக்கப்புறம் நவம்பர் பத்து திரும்பவும் ஒரு பத்தாம் நடையாக சொல்லுவோம்னு நினைக்கிறேன். அது நவம்பர் பத்து ஒரு நிகழ்வு, காற்று நிகழ்வாக கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் கா நவம்பர் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, அதாவது கார்த்திகை அஞ்சு, அதாவது ஐப்பசி இருபத்தி மூணு கார்த்திகை நாலு அஞ்சில் ஒரு நிகழ்வு, அதுவும் காற்று நிகழ்வாக கூட இருக்கலாம். இப்போ வந்து இப்போ எ நாலு அஞ்சு எதனால் வருதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காற்று சுழற்சி, உயர் அழுத்தம் போங்காட்டியுமே அந்த இடத்துல ஒரு காற்று சுழற்சி உருவாயிடுது. அந்த காற்று சுழற்சி வந்து நீங்கள் பார்க்கலாம். வந்து எட்டாம் தேதி வரைக்கும் நம்ம சென்னைக்கிட்ட சென்னையெல்லாம் புரட்டி போடுற அளவுக்கு ஒரு கடுமையான மழை பெய்ய போகுதுங்க. தொடர்ந்து மழை தான் டெய்லி. மூணாந்தேதி அவங்களுக்கு வந்து ரெண்டாந்தேதி ஆரம்பிச்சிடும். ரெண்டாந்தேதியிலேருந்து தென் மாவட்டங்களில் பெய்கிறப்பயே அங்கேயும் ஆரம்பிச்சிடும். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒரு மாதிரி ஒரு வெள்ளை கண்டிஷன்னு தான் வச்சுக்கணுவேன். அந்த மாதிரி ஒரு அதாவது வடமேற்கு பருவமழையின் முன்னோட்டம் சென்னையிலே ஆரம்பிச்சு விடும்னு நினைக்கிறேன். ரைட்டுங்களா? டெல்டா மாவட்டங்களில் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு நமக்கு வந்து தேவையான மழை, அவங்களுக்கு தேவையில்லாத மழை. ஓகேங்களா? இப்போ வந்து நாளைக்கு விடிய காலையில், அதாவது இதை நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறப்பயே மழை பேஞ்சிருக்கணும், இல்லை மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதை விட்டிங்கன்னா ரெண்டு மூணு மூணு நைட்டு தான். அதுக்கப்புறம் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒரு கடுமையான மழை இருக்குது. அது வந்து புல்லிங் எஃபெக்டால் இந்த சுழற்சி வந்து அரபிக்கடலில் நம்ம கேரளா பக்கத்துக்கு பேரலாக, அதாவது டெல்டாவுக்கு பேரலாக போகிறப்ப அது புல்லிங் எஃபெக்டால் மழை பெய்யுது. இதுதான் வந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில் நடக்கிறது. இது வந்து ஒரு அனுபவத்தில் கண்ட ஒரு விஷயம். அதனால் வந்து அரபிக்கடலுக்கு போயிடுச்சே நமக்கு மழை பெய்யாது, அதெல்லாம் கிடையாது. நிச்சயமாக மழை பெய்யும். வடகிழக்கு பருவமழை காலத்தில் அந்த கதையே வேறு. அதில் வந்து வர்ற அக்யூரேசி இதில் சொல்ல முடியலன்னு நான் நேற்று வீடியோலேயே சொல்லியிருப்பேன். இனிமே அந்த பயம் எல்லாம் இன்னும் இந்த இனிமேல் வந்து அக்யூரேசி அதிகமாகவே இருக்கும் நம்ம வீடியோவில். ரைட்டு, நீங்கள் வந்து அதை புரிஞ்சுட்டு என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு மழை பெய்யறதுக்கு வங்கக்கடல்லேருந்து உயர் அழுத்தம் ஒன்று, தென் அரைக்கோளத்தில் இருந்த சுழற்சி, அந்த கிளாக் வைஸில் சுற்றி இருந்த சுழற்சின்னு தான் காரணம். அதுக்கப்புறம் ஒன்றும் இப்போ அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒரு கடுமையான மழையை வந்து டெல்டா சந்திக்க இருக்கிறது.
நாலஞ்சு ஆறு ஏழு எட்டுலாம் மழை இருக்காதுன்னு சிலர் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கிடையாது, கடுமையான மழை இருக்குது, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்புறம் ஒம்பது பத்து பதினொன்று அப்படி இருக்கும். அப்புறம் பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு சரியான மழை இருக்குது. அதனால் இனிமேல் ஒரு மழைக்காலம் போன்ற ஒரு தோற்றம் வந்து நம்ம ரெடி ஆகிக்கணும். இனிமேல் வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த அறுவடை செய்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி இன்றைக்கி இருபத்தி ஒம்பது விடிஞ்சால் முப்பது விடிய காலம் மழை பெஞ்சிரும்னு வச்சிங்களேன். அது பெய்யாமல் இருந்தால் அதிர்ஷ்டம். அவங்கெல்லாம் வந்து அறுவடையை ஆரம்பித்து மூணாந்தேதிக்குள்ளே முடிச்சுக்கணும். இல்லைன்னு வச்சிங்களேன், அதுக்கப்புறம் அறுவடைக்கு ஒரு கேப் இருக்கிறது கஷ்டம். இது வந்து இடி மழை இடி மேப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் மழை இருக்கிறத காட்டுது. முப்பதாந்தேதி அப்படி தென் மாவட்டங்களில் இருக்குது, ஒன்றாந்தேதி இருக்குது, ரெண்டாந்தேதி இருக்குது. அந்த சுழற்சியும் அப்படியே மேலே வர்றது நீங்கள் பார்க்கலாம். இந்த வ வ வலது பக்கம் வங்கக்கடலில் இருக்கிற அந்த உயர் அழுத்தமும் அப்படியே சன்னமாக தெற்க கீழே இறங்குறதையும் நீங்கள் பார்க்கலாம். இது சைமன்டேனியஸாக இது நடக்கிறதுனால ஒரு காற்று சுழற்சியும் வங்கக்கடலில் உருவாகி தான் நமக்கு நாலாந்தேதி முதல்ல பாருங்க, சென்னையெல்லாம் ஒரு நல்ல ஒரு மேகக்கூட்டம் திரள்கள் இருக்கா. அதுக்கப்புறம் சன்னமாக நாலாந்தேதி அப்படியே சன்னமாக மா நமக்கு இறங்கிடுது. நமக்கு இறங்கி ஃபுல்லாகவே ஒட்டுமொத்த தமிழகமே ஒரு மேகமூட்டமான வானிலை நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அதுக்கப்புறம் ஒம்பது பத்து பதினொன்று லேசாக இருக்கும். அதுவும் வந்து கரெக்டாலாம் சொல்லிட முடியாது, இன்னும் நாலு நாள் போனால் வந்து வானிலை மாற்றம் இருக்கலாம். ஆனால் பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு நிச்சயமான மழை. அதுவும் ஒரு சுழற்சியால் தான் வரப்போகுது. அதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதிக்கிட்டலாம் ஒரு தென்மே வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தெற்கு ஆந்திராவை நோக்கி வரப்போகுது. அது வந்துடுச்சுன்னா வடகிழக்கு பருவமழை இருபத்தி மூன்றாம் தேதி இல்லை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஆரம்பிச்சிடும். ஆரம்பம் கொஞ்சம் சன்னமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அக்டோபர் முப்பத்தி ஒன்று, அதான் ஒரு வாரம் தானே, அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளி முடிஞ்சு பத்து நாளைக்கெலாம் நவம்பர் பத்துக்கெலாம் ஒரு சரியான நிகழ்வு டெல்டா கரையோரங்கள்கிட்ட வர்றதுக்கு இருக்குது. டெல்டா கரையோரங்களோ இல்லை மரக்காணம் வரைக்கும் இல்லை கார்த்திகை மூணு, அதாவது வந்து நவம்பர் பதிமூணு பதினஞ்சில் வரப்போகிறது. அதனால் வந்து வடகிழக்கு பருவமழை ஒரு கடுமையான மழை. அதாவது லானினா ஆண்டு இன்னும் நெகட்டிவ் ஐஓடி வரலை, நியூட்ரல் ஐஓடியாக தான் இருந்து இருந்தாலும் நிகழ்வு வர்ற நிகழ்வில் முக்கால்வாசி நிகழ்வு தென்சீன கடல்லேருந்தே கொஞ்சம் வி விக்ரஸாகவே வர ஆரம்பிக்கும். ஒரு அதில் வந்து ஒரு நாலஞ்சு நிகழ்வு தான் வங்கக்கடலில் ஆரம்பிக்கும், பாக்கியெல்லாம் தென்சீன கடல்லேருந்தே வரும் நிகழ்வு. அதில் தான் இதில் வந்து ஸ்பெஷலே இந்த லானிலாவில். அது வந்து அங்கே வர்றப்பயே ஒரு மாதிரி கடுமையான வீரியத்தோடு தான் வரும். இங்கே வந்து மழையை கொட்டி தீர்த்துரும். அதனால் வந்து இது வரைக்கும் இல்லாத மழையை வந்து நம்ம அனுபவித்து தான் ஆகணும். அது ஏன்னா அந்த ஏன்னா ஒன்றரை மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது சென்டிமீட்டர் மழைங்கிறது அதிகம்தான். பொறுத்திருந்து பார்ப்போம். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.